265 பேரின் உயிரை பறித்த குஜராத் ஏர் இந்தியா விமான விபத்து தொடர்பான முழுமையான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ள சூழலில் முக்கிய திருப்பமாக விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளது.
Biggest takeaway is don't lose your patience with your partner.
எதிர்காலம் குறித்த சிந்தனைகள், மகிழ்ச்சி, உற்சாகம் என பலரின் கனவுகளை சில நிமிடங்களில் பறித்துக் கொண்டது குஜராத் ஏர் இந்தியா விமான விபத்து. அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில நிமிடங்களில் வளைந்து சென்ற விமானம் 625 அடி உயரத்தில் இருந்து தலை கீழாக மோகினி நகரில் உள்ள PJ மருத்துவக் கல்லூரியின் விடுதி கட்டிடத்தின் மீது விழுந்து வெடித்துச் சிதறியது. விமானத்திலிருந்த குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட 241 பேர் உயிரிழந்த நிலையில் ரமேஷ் விஸ்வாஸ் குமார் என்பவர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். விபத்து நடந்த இடத்தில் இருந்து குவியல் குவியலாக கருகிய நிலையில் உடல்கள் கைப்பற்றப்பட்டு அவை யாருடையது என்பதை அடையாளம் காண DNA சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. மருத்துவமனைக்கு வெளியே உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் கண்ணீரோடு காத்திருக்கும் காட்சிகள் பலருக்கும் சோகத்தை வரவழைக்கிறது. விபத்து எப்படி நடந்தது என்பது தொடர்பாக பல காரணங்கள் கூறப்பட்டு வந்த சூழலில் முக்கிய திருப்பமாக விமானிகள், ஊழியர்களின் உரையாடல்கள், விமானத்தின் வேகம், பறக்கும் உயரம், திசை, காலநிலை உள்ளிட்ட தகவல்களும் பதிவாகும் 2 கருப்பு பெட்டிகளில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மற்றுமொரு கருப்பு பெட்டியை தேடும் பணி தொடரும் சூழலில் கருப்பு பெட்டியில் பதிவான தகவல்களை பெறும் முயற்சி நடைபெற்று வருகிறது. ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாகியிருக்கும் நிலையில் அந்த நிறுவனத்திடமுள்ள மற்ற விமானங்கள் தொடர்பான தரவுகள், அதன் நிலை குறித்து அறிக்கை அளிக்க மத்திய விமான போக்குவரத்து துறை உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதனிடையே விபத்தில் சிக்கியது போயிங் நிறுவனத்துடையது என்பதால் அந்த நிறுவனமும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தருவதாக உறுதியளித்துள்ளது. குஜராத் ஏர் இந்தியா விமான விபத்தில் சிக்கி உயிர் தப்பிய நபர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய பிரதமர் மோடி விபத்து தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அகமதாபாத் விமான நிலையம் அருகே ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானது. இதில் 241 பேர் உயிரிழந்த நிலையில் ரமேஷ் விஸ்வாஸ்குமார் மட்டும் விமானத்திலிருந்து குதித்து உயிர் தப்பினார்.
இந்த சூழலில் விமான விபத்து தொடர்பாக வேதனை தெரிவித்திருந்த பிரதமர் மோடி விபத்து நடந்த இடத்தை நேரில் பார்வையிட்டு மீட்புப் பணிகள் தொடர்பாக அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து விமான விபத்திலிருந்து தப்பிய பயணி விஸ்வாஸ்குமார் மற்றும் காயமடைந்தவர்களை சந்தித்து பிரதமர் மோடி ஆறுதல் கூறினார். அப்போது சிகிச்சை முறைகள் குறித்து பிரதமர் மோடியிடம் மருத்துவர்கள் எடுத்துக் கூறினர். விமான விபத்து தொடர்பாக விமானத்துறை அமைச்சர் ராம்மோகன நாயுடு மற்றும் அத்துறையின் அதிகாரிகளோடு பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தினார். மேலும் பிரதமர் மோடியை சந்தித்த ஏர் இந்தியா விமான நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி விபத்து தொடர்பாக விளக்கமளித்தார். அதன் பின்னர் விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியின் இல்லத்திற்கு சென்ற பிரதமர் மோடி அவரது குடும்பத்தாரிடம் இரங்கலை தெரிவித்தார்.